அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேண்டாத வேற்றுமொழி சொற்கள். இப்ப உண்மை, வாய்மை, மெய்யின்னு இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து தமிழ் சொல் தானே. இதுக்கு வாஸ்தவம், இன்னொரு சொல்லு சத்தியம். உண்மை, வாய்மை, மெய் என்று சொல்லக்கூடிய தமிழ் சொற்கள் இருக்கின்ற பொழுது இது வாஸ்தவம், இது சத்தியம் இப்படிங்கிற சொல்லு பயன்படுத்த தேவையில்லை. அதே மாதிரி இது அமலில் உள்ளதுன்னு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அமலில், இது அமலில் உள்ளது இருக்குல்ல, இது எப்படி போடலாம் அப்படின்னா, இது நடைமுறையில் உள்ளது இப்படி போடலாம்ல. அதுல அமலில், அமலில் பொருளே கிடையாது. நடைமுறைனா நடக்கக்கூடிய முறை, இது நடைமுறையில் உள்ளது சிறப்பாக இருக்குல்ல. அப்ப அந்த அமலில்ங்கிறதுக்கு வேற்றுமொழி சொல் தேவையில்லை. அதே மாதிரி தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது போட்டிருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது போட்டிருப்பாங்க. தாக்கல்ங்கிற சொல்றது பார்த்தீங்களா? தாக்குதல், தாக்குதல்ங்கிற பொருளை குறிக்கும். தாக்குதல் மோதுதல்ங்கிற பொருளை குறிக்கும். தாக்கல் அப்படின்னா ஒருத்தன் தாக்குறது, அப்போ மோதுதல் அப்படிங்கிற பொருளை தானே குறிக்கும். அதுல வேட்புமனு தாக்கல், அப்போ தாக்கல் தாக்குதல் அப்படியே பொருளை போய் வரும். தாக்கல் என்பது வேற்றுமொழி சொல்லு. அந்த வேற்றுமொழி சொல்லுக்கு பொருள் என்ன? மோதுதல். மோதுதல் அப்படிங்கிற பொருள் தானே வரும். இப்போ எப்படி போடணும் அப்படின்னா, வேட்பு மனு பதிவு செய்யப்பட்டது போட்டுடலாம்ல. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுன்னு சொல்வதை காட்டிலும் வேட்பு மனு பதிவு செய்யப்பட்டது சொன்னா மிக சிறப்பாக இருக்கும்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலா 100 ரூபாய் பெற்றனர் அப்படின்னு இருக்குல்ல. இதுல தலா அப்படிங்கிறது வேற்றுமொழி சொல்லுதானே. இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, தலைக்கு அப்படி போடுற முடியாது, தலைக்கு 100 ரூபாய் பெற்றனர். தலா என்பது வேற்றுமொழி சொல்லு, அதற்கு இணையான தமிழ் சொல்லை பயன்படுத்தினால் மிகச் சிறப்பாக இருக்கும். தலைக்கு 100 ரூபாய் பெற்றனர் அல்லது ஆளுக்கு 100 ரூபாய் பெற்றனர் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். அப்ப தலா என்று சொல்வதை காட்டிலும் தலைக்கு அல்லது ஆளுக்கு என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கண்ணனும் அழகனும் தலா 3 பரிசு பெற்றனர் அப்படின்ட்டு இருக்குல்ல, அப்படிதான் எழுதிக்கிட்டு இருக்கோம். கண்ணனும் அழகனும் தலா 3 பரிசு பெற்றனர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கண்ணனும் அழகனும், கண்ணனும் அழகனும் போட்டாச்சு. இங்க தலா இருக்கு பார்த்தீங்களா? தலா என்ன போடணும்? தலா அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் 3 பரிசு எப்படி வரும்? மும்மூன்று பரிசு பெற்றனர். கண்ணனும் அழகனும் ஒவ்வொருவரும் மும்மூன்று பரிசுகளை பெற்றனர் அப்படின்னு வரும். மும்மூன்று பரிசுகளை பெற்றனர். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி வந்தா தான் மிக சிறப்பாக இருக்கும். இப்ப கண்ணனும் அழகனும் தலா 3 பரிசு பெற்றனர் அப்படின்னு சொல்வதை காட்டிலும் கண்ணனும் அழகனும் ஒவ்வொருவரும் மும்மூன்று பரிசுகளை பெற்றனர் அப்படின்னு சொன்னா மிக சிறப்பாக இருக்கும். இப்ப ஆறாவது என்ன பார்க்கலாம்னா, இப்ப சனதா தலமும் தெலுங்கு தேசமும் தலா 3 இடங்களை பெற்றன அப்படின்ட்டு இருக்குல்ல. தலா 3 இடங்களை பெற்றன.
அப்படின்ட்டு இருக்கா. தலா என்று சொல்லக்கூடிய சொல்ல வைத்து பார்க்கின்ற பொழுது சனதா தளமும் தெலுங்கு தேசமும் தலா 3 இடங்களை பெற்றன அப்படின்ட்டு இருக்குல்ல. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனதா தளமும் தெலுங்கு தேசமும், தேசம்ங்கிறது வடமொழி சொல்லுதான், இருந்தாலும் தேசம்னு போடுவோம், வேற வழி இல்லை. தெலுங்கு தேசமும் இந்த தலான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த தலாங்கிறது எப்படி வரும்? ஒவ்வொன்றும் வரும். 3 இடங்களை பெற்றன அப்படின்ட்டுல மும்மூன்று இடங்களை பெற்றன அப்படின்னு வரும் பார்த்தீங்களா. அப்ப சனதா தளமும் தெலுங்கு தேசமும் தலா 3 இடங்களை பெற்றன என்று சொல்வதை காட்டிலும் சனதா தளமும் தெலுங்கு தேசமும் ஒவ்வொன்றும் மும்மூன்று இடங்களை பெற்றன அப்படின்னு சொன்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ஏழாவது என்ன இப்ப பாருங்களேன், வரி விதிப்பை அரசினர் ரத்து செய்தனர் அப்படின்ட்டு இருக்கு. ரத்து செய்தனர் என்ன ரத்து, ரத்துனா வேற்றுமொழி சொல்லுதானே. வரி விதிப்பை அரசினர் ரத்து செய்தனர் அப்படின்னு ரத்துங்கிறது இதை நம்ம பார்க்கணும். அதாவது வரி விதிப்பை அரசினர் ரத்து அப்படிங்கிறது கைவிட்டனர் அப்படி சொல்லலாம்ல, கைவிட்டனர் அல்லது நீக்கிவிட்டனர் அல்லது விலக்கி கொண்டனர் அப்படி சொல்லலாம்ல, விலக்கி கொண்டனர். இந்த மாதிரியான வேற்றுமொழி சொற்கள் வந்தால் அதை என்ன செய்யலாம், தமிழ்படுத்தி நம்முடைய தமிழிலேயே எழுதுவதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கலாம். சரிங்களா? அடுத்து நெடுங்காலமாக இருந்து வந்த வழக்கு பைசல் செய்யப்பட்டதா? பைசல்னா பைசல் செய்யப்பட்டது. பைசல் செய்யப்பட்டதுன்னா பைசல், பைசல்ங்கிறது வேற்றுமொழி சொல்லு. பைசல் அப்படின்னா தீர்க்கப்பட்டது என்பது சரியான அர்த்தம். தீர்க்கப்பட்டது. அப்ப நெடுங்காலமாக இருந்து வந்த வழக்கு தீர்க்கப்பட்டது, அவ்வளவுதான். அது பைசல் செய்யப்பட்டது. பைசல் என்பது நம்முடைய சொல் கிடையாது, தமிழ் சொல்லாக இருக்கின்ற பொழுது தீர்க்கப்பட்டது என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது பாருங்களேன். இப்ப முதியோர் நிதி உதவியினை இன்று மாலை பட்டுவாடா செய்தனர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட்டுவாடா செய்தனர் சொல்லியிருக்காங்க. அதனால பட்டுவாடா, பட்டுவாடா செய்தனர் அப்படின்ட்டு இருக்குல்ல. பட்டுவாடா, பட்டு இங்க வாடா பொருளை தான் வருது. அப்ப என்ன செய்யணும்? முதியோர் நிதி உதவினா இன்று மாலை பட்டுவாடா செய்தனர் சொல்லக்கூடாது. இன்று மாலை கொடுத்தனர் அல்லது அளித்தனர். புதுநகரா போட்டு அளித்தனர் போட்டால் மிக சிறப்பாக இருக்கும். தமிழுக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பையாக நம்ம செய்யலாம்ல. சரிங்களா? அடுத்து பத்தாவது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பொய் பேசுவது எல்லாருக்கும் சகசமாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கோம்ல. எல்லாம் சகசமாப்பா அப்படிங்கிறாங்கல்ல. அப்ப பொய் பேசுவது எல்லாருக்கும் சகசம். இது அரசியல்ல இதெல்லாம் சகசமாப்பா அப்படிம்பாங்கல்ல. சகசம் என்பதற்கான தமிழ் சொல் என்ன அப்படின்னா வழக்கம் என்று பொருளாயிற்று. வழக்கம், வழக்கமாகிவிட்டது, வழக்கமாயிற்று அப்படின்னு சொல்லுது. வழக்கம் ஆயிற்று அப்படிங்கிறது. இப்போ பொய் பேசுவது எல்லாருக்கும் வழக்கமாயிற்று என்பது சரியானதாக இருக்கு. சகசமாயிற்று அப்படிங்கிறது வேற்றுமொழி சொல்லாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்து ஓடையில் கழிவு நீர் பாய்வது மாமூலாக நடைபெற்று வருவதாக அப்படின்னு இருக்குல்ல. ஓடையில் கழிவுநீர் பாய்வது மாமூலாக நடைபெற்று வருவதாக இருக்குல்ல. இந்த மாமூலாக அப்படிங்கிறது எப்படி வரணும் அப்படின்னா நெடுங்காலமாக அப்படிங்கிறது நடைபெற்று வருவதாக அப்படிங்கிறது நடைபெற்று வருவதாகும். ஓடையில் கழிவுநீர் பாய்வது மாமூலாக நடைபெற்று வருவதாக இருக்குல்ல. அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா ஓடையில் கழிவுநீர் பாய்வது நெடுங்காலமாக நடைபெற்று வருவதாகும் அப்படின்னு போடுறது. சரிங்களா? அடுத்து காவல்துறையினர், காவல்துறையினர், அதாவது காவல்துறையினரை எப்படி போடணும், எப்படி தெரியுமா போடணும்? காவல்துறையினர் அப்படி வரணும், காவல்துறையினர் அப்படித்தான் வரணும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? காவல்துறையினரே போட்டுருக்கிறோம். அப்போ காவல்துறையினர் அப்படி வரணும். ஆனால் பேச்சு வழக்கில் என்ன செய்கிறோம்? இதைத்தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்போ காவல்துறையினர் கேஸை வாபசு பெற்றனர் அப்படின்னு. காவல்துறையினர் கேஸை வாபசு பெற்றனர். இந்த கேஸுங்க இருக்குல்ல, கேஸை, கேசைனா என்னது? கேசைனா பொருளே நமக்கு இல்லை பாருங்களேன். அப்போ கேசைனா வழக்கை, வழக்கை திரும்ப பெற்றனர். வாபசு அப்படி திரும்ப திரும்ப பெற்றனர் அப்படின்னு வரும். திரும்ப பெற்றனர். சரிங்களா? அப்ப காவல்துறையினர் கேஸை வாபசு பெற்றனர் என்று சொல்வதை காட்டிலும் காவல்துறையினர் வழக்கை திரும்ப பெற்றனர் என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நெடுந்தொலை பிரயாணம் துன்பம் நிறைந்தது அப்படின்னு இருக்கு. நெடுந்தொலை பிரயாணம்னு வரும். நெடுந்தொலை பயணம், நெடுந்தொலை பயணம் துன்பம் நிறைந்தது. நம்ம பிரயாணம் என்று சொல்வதை காட்டிலும் பயணம் என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து பிரயாணிகளை வரவேற்றனர் அப்படின்றது. அதே மாதிரி இந்த தொடர்வண்டி நிலையத்திலாம் பார்த்தீங்கன்னா பிரயாணிகள் கவனத்திற்குள்ளே போடுவாங்க, பயணிகள் கவனத்திற்கு போட மாட்டாங்க. பிரயாணிகள் கவனத்திற்கு அப்படி போட்டிருப்பாங்க. இப்போ பிரயாணிகளை வரவேற்றனர் அப்படின்னா பயணிகளை வரவேற்றனர் அப்படின்றது. அப்போ வேண்டாத வேற்றுமொழி சொற்களை என்ன செய்யலாம்? அதை கலைத்து விட்டு நல்லதொரு தமிழ் சொற்களை நாம் பயன்படுத்தி கொண்டே வந்தோம் என்றால் தமிழ் நெடுங்காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இன்னும் பற்பல வேற்றுமொழி சொற்களெல்லாம் கலந்திருக்கின்றன. ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்திருக்கிறேன். வேறு எது வேற்றுமொழி சொற்கள் இருந்தால் கருத்துப்பட்டியல் தெரிவிக்கலாம். அதை அடுத்த முறை நான் விளக்குகிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.